மேல் சப்பிரகமூக மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்திரை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது மல்நாட்டின் மேற்கு சரிவுகள் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்கள் மற்றும் புத்தளம் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள வானிலை அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது புத்தளம் முதல் கொழும்பு மற்றும் காலி வழியாக மாத்தரை வரையிலான கடற்கரையோர பகுதிகளில் மழை பெய்யக்கூடும் நாட்டை சுற்றியுள்ள கடற்பகுதிகளில் மேற்கிலிருந்து தென்மேற்கு காற்று வீசும் என்றும் காற்றின் வேகம் மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது கடற்பட்டி முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் முதல் மன்னார் காங்கேசன் மற்றும் திருகோணமலை முதல் திரு வரையிலும் உள்ள கடற்கரையோர கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது தொடக்கம் ஐம்பது ஐந்து கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் மாத்தரையில் இருந்து ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் கட்பட்டியிலிருந்து மன்னார் காங்கேசந்துரை மற்றும் திருகோணமலை முதல் வாகரை வரையிலும் கடற்கரையோர கடற்பகுதிகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என்று வானிலை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது